இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இவங்க ராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிச்சிட்டு இருந்தார்.
ஆமா,
அப்போ ஏழரை சனி, ஜென்ம சனின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இப்போ அவர் வந்து அவங்களுடைய ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு போயிட்டாரு.
தாவிட்டாரு. ஓகே,
அதுவே ஒரு பெரிய இவங்களுக்கு ஒரு ரிலீஃப் தான் இந்த காலகட்டங்களில்.
ரிலீஃப் தான். ம்.
ஆனாலும் கூட கடந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ண நினைச்சாங்களோ ஓரளவுக்கு நார்மலாக இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ அவர் அவங்க அதை தாண்டி அவங்களுடைய 2ஆம் இடத்துக்கு போகிறார்.
ம்.
2ஆம் இடமும் இவங்களுடைய லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பணம், பொருள் கையில் இருக்கக்கூடிய தனம். ஸோ இதுக்கு வரைக்கும் நம்ம கையில் ஒன்றும் அவங்களுக்கு பணங்கிறது கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
ஸோ கடந்த காலங்களில் இது வரைக்கும் லிக்விட் கேஷ்னு ஒன்றும் அவங்களுக்கு இருக்காது.
ஓகே. ம்.
எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதற்கான செலவினங்கள் என்பது இருக்கும்.
இருந்துட்டே இருக்கும்.
ஸோ இனி வரும் காலங்களில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும்.
ம்.
யாருடைய பணத்தையாவது இவங்க கையில் வச்சுருப்பாங்க, இருந்துகிட்டே இருக்கும்.
கையில கேஷ் இருந்துட்டே இருக்கும். ஓகே.
2ஆம் இடம் வந்து லிக்விட் கேஷாக இருக்குது. கையில் எப்பயுமே பணமாக இருக்கிறது, பர்ஸில் பணம் வச்சுட்டு இருக்கிறது, அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் அதற்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது.
ம். ஓகே.
அது மட்டும் இல்லை, இந்த சனியுடைய பார்வை எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பார்வை 4ஆம் இடம்னா ப்ராப்பர்ட்டிஸ், ஸோ நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள்.
ஓகே.
ஸோ யாரெல்லாம் நான் வந்து பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு இது வரைக்கும் நினச்சிருந்தாங்களோ, லேண்டு வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சிருப்பாங்க, நிறைய கார் வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள், இதெல்லாம் யாரெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தாங்களோ எல்லாமே வாங்கிடுவாங்க இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே. சூப்பர்.
அதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, சனியுடைய பார்வையில் பார்த்தா யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்காங்க, உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் அவங்களுடைய துறைகளில் இருக்க அவங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு இதெல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
பட் அதே சமயத்தில் இந்த காலங்களில் இவங்க மெயினாக இவங்களுடைய எஜுகேஷனில் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
ஒருவேளை இவங்களுடைய ப்ரொஃபஷனல் கோர்ஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
அது இல்லாமல் வந்து கிராஜுவேட்ஸ் லைனில் இருக்கிறாங்க, டிகிரி லைனில் இருக்கிறவங்கெல்லாம் இவங்களுடைய அண்டர் எஜுகேஷனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இவங்களுடைய அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன், இதெல்லாம் கும்பராசியில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
Okay sir.
ஏன்னா சனி வந்து இவங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்ப்பார்.
ஓகே.
ஸோ 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் எல்லா விஷயத்துலையும் இவங்க கவனமாக இருக்கணும்.
ம்.
சுருட்டி போடுறது, யாருக்கும் செக்யூரிட்டி கொடுக்கறது, தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறது, அடுத்தவங்க விஷயத்துல போய் பேசுறது.
அதெல்லாம் வேண்டாம். ஆ.
ஏன்னா சனியே 2ஆம் இடத்தை இருந்தாலும் இவங்க பேசினாலே அது தகராறுல தான் வந்து நிற்கும். அது போக அவர் 8ஆம் இடத்தை வேற பார்க்குறாரு.
ஓகே.
அதனால இவங்க யாருக்காவது கடன் கொடுத்தாங்கன்னா அந்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
மேரிட்டல் லைஃப்ல கணவன் மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே இந்த காலகட்டங்கள்ல இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, 4ஆம் இடம் சனி பார்க்கறதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த துறைகளில் இருந்தாலும் சரி, இவங்க பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சர்வீஸில் இருந்தாலும் சரி, ஒரு திருப்தியான மனநிலை என்பது இவங்களுக்கு இருக்காது.
ம்.
அந்த மனநிலையை மாற்றிக்கணும். கிடைச்ச வேலையும் சரி, கிடைச்ச பிஸ்னஸும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஓகே.
பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் அதை பற்றியான டிஸ்கஷன் கூடாது.
ம்.
இதெல்லாமே இவங்க இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக பண்ணணும்.
ஓகே.
குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால டேக்ஸ் பேயபிள் பண்ணுறது, ஜிஎஸ்டி பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஓகே. ம்.
இல்லைன்னா ரைடு ப்ராப்ளம் இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி வந்து இந்த 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் எப்பவுமே அலர்ட்டாகவே இவங்க இருக்கணும்.
ஓகே. இருக்கணும்.
இது ரொம்ப முக்கியம். ஆனால் அதே சமயத்தில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி எங்கே பார்க்குறாருன்னா இவங்களுடைய 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு.
ஓகே.
அதுதான் இவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ளஸ். ஸோ வாழ்க்கையில் இவங்களுக்கு இது வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங் ஒரு பக்கம் பார்த்தா இவங்க யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, பணம் வராது.
ஓகே. ஆமா.
இன்னொரு பக்கம் இவங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் எது எது இருக்கோ அதெல்லாம் வந்துடும்.
ஓகே.
ஸோ இவங்களுக்கு முன்னோருடைய சொத்து இருக்குது.
ஓகே. வர்ற காசை வச்சுட்டு கம்முன்னு இருந்துடணும், யாருக்கும் கொடுக்க கூடாது.
ஆமாம் ஆமாம், இது வரைக்கும் எனக்கு பணம் வரல, எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை, கிடைக்கல, வரல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்துடும்.
ம்.
Ancestral Property, ancestral property வரும்.
Okay. Okay.
ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தன வரவு.
ம்.
நம்ம எதிர்பாராத தன வரவுனாலே நம்ம அவங்க என்ன நினைப்பாங்க, ஒன்று லாட்ரி தான் நினைப்பாங்க, அல்லது ஷேரில் போட்ட எதிர்பாராத பணம். இவங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் லாட்ரியும் ஷேர் மார்க்கெட்டையும் இந்த தடவை ரொம்ப கவனமாக இருக்கணும். So இவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதுக்கு கொடுப்பனை என்ன இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும்.
Okay.
ஸோ இவங்களுக்கு எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. அவங்களால இவங்களுக்கு லைஃப்ல நிறைய முன்னேற்றங்கள் இருக்கு. எதிர்பாராத தன வரவு, பொருள் வரவு இவங்களுக்கு கிடைக்கும். இதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இவங்க லைஃப்ல நிறைய இருக்கு. so இவங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்களால நன்மை, இதெல்லாமே இவங்களுடைய லைஃப்ல நிறைய இவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு.
Super sir. Okay.
So இந்த காலங்களில் இவங்களுக்கு வந்து புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய இவங்க என்ன ஜாதி மதம் இருக்காங்களோ அதையெல்லாம் தாண்டி apart from caste and religion, இதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இவங்க லைஃப்ல இருக்கு. அந்த லவ் சக்சஸ் ஆகுமா ஆகாதாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான்.
ம். <laughs>
ஆனாலும் இங்க சனி 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால கஷ்டப்பட்டு தான் போராடி தான் எல்லாமே இவங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா சனி 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு.
ஓகே.
அப்படி இருக்கறனால அதுவுமே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான்.
சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ம்.
அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய குல தெய்வம், இவங்களுடைய இஷ்ட தெய்வம் இதெல்லாம் இன்னும் நல்லா கும்பிட்டாங்கன்னா இவங்க இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு.